எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு என்னையே சோந்தரியாக்குறீங்க நீ மட்டும் என்னவா தண்ணி எடுக்கிறது துணி துவைக்கிறது எங்க அம்மா என் புள்ள எனக்காக நீங்க பட்டதெல்லாம் உங்களை திருத்தவே முடியாதுமா செய்யாதீங்கன்னு சொல்றனோ அதைத்தான் செஞ்சுட்டு இருப்பீங்க நீங்க கொடுங்க இனிமே எங்க அம்மா அம்மா வேலையை மட்டும் தான் செய்யணும் புரியுதா புரியுதுங்க நீங்க மட்டும் ரொம்ப படிக்கிற புள்ள படிக்கிற வேலையை மட்டும் தான் செய்யறீங்களா காலேஜுக்கு போற நேரம் போக மீதி நேரம் எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன் என்ன காப்பாத்தனும்ங்கறதுக்காக உன் படிப்பு செலவுக்காக ஒவ்வொரு நாளும் ராத்திரி எல்லாம் கண்ணு முடிச்சு வேலை செய்யறேன் பகல்ல காலேஜுக்கு போற இதெல்லாம் மா உன் புள்ளைக்கினம்மா உழைக்கிறதுக்கு உடம்புல சக்தி இருக்கு உழைக்கணும்ன்ற பெரி இருக்கு

நடு ரோட்ல பட்ட பகல்ல ஒருத்தனை போட்டு நாலு பேர் அடி அடி நடிக்கிறாங்க அது எல்லாரும் சினிமா பாக்குற மாதிரி பாத்து போறாங்கடா சரி நம்ம பொதுமக்களை விடு ஒரு போலீஸ்காரன் ஒரு போலீஸ்காரன்டா அதை பார்த்து ஒரு ஆக்ஷன் கூட எடுக்க போறான் இது என்னடா பெரிய விஷயம் திடீர்னு அன்னைக்கு நாலு ஆட்டோல பத்து ரவுடி பசங்க வந்தானுங்க இந்த பக்கம் கார்ல வந்து இன்னொரு ரவுடிய நடு ரோட்ல நிக்க வச்சு கண்டம் திரும்ப வெட்டிட்டு போயிட்டானுங்க போன மாசம் பேப்பர்ல பாக்கலையா காலேஜ் வந்தமா நாலு பிகரை பார்த்தமா ஜொல்லுட்டு கும்பிட்டமான்னு இல்லாம எனக்கு வேலையெல்லாம்

அப்போதான் நம்ம சந்ததிக்காவது நல்லது நடக்கும் விஜய் கொஞ்சம் மாத்தி போடணும் இன்னைக்கு ஐம்பது என்ன சார் இது அம்பது பேர் போட்டிருக்கு நம்ம தஞ்சாவூர் ரிப்போர்ட்ட இருந்து ஆதாரத்தோட செய்தி ஐநூறு பேருக்கு மேல இருக்கும் நீங்க ஐம்பது பேர் போட சொல்றீங்க தம்பி இள ரத்தம் துடிக்கிற நாம யாரு நான் ஆசிரியர் நீ உதவி ஆசிரியர் பத்திரிக்கை நடத்துறவங்க என்ன சொல்றாங்களோ அத நாம செஞ்சு ஆகணும் இல்லன்னா பொழைக்க முடியாது பா பொழைக்கணும்ிறதுக்காக பொய்யே சொல்றீங்களா விஜய் கவர்மெண்ட் எதுக்கிட்டே இவங்களால பத்திரிக்கை நடத்த முடியாது நடத்த முடியாதுன்னு சொல்லல நடத்த விட மாட்டாங்க அது மட்டும் இல்ல அரசாங்கத்துல இருந்து கிடைக்கிற বিলম্বரங்கள்லாம் நின்னு போயிடும் பல மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் நீங்க சொல்றதை கேக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு சார் இத போடுறதுக்கு மனசு இடம் கொடுக்கல இந்தாங்க இங்க தம்பி பார்த்து அதுல கிடைக்கிற சம்பளத்தை வாங்கி நீ படிச்சுட்டு இருக்க உண்மை சத்தியம்னு பேசி உன் படிப்புல நீயே மண்ண வாரி போட்டுக்காத என் அனுபவத்தை வச்சு சொல்றேன் நீ பேசுறது கேக்குறதுக்கு நல்லா இருக்கும் நடைமுறைக்கு ஒத்து வராது போப்பா போய் வேலை பாரு போராஜா

அந்த பிரச்சுக்கு ஓனர் யாரு தம்பி என்ன சார் சாரிப்பா இன்னையில இருந்து உன்ன வேலைக்கு வர வேண்டாம்னு மேனேஜிங் டைரக்டர் சொல்ல சொல்லிட்டாரு என்ன சார் திடீர்னு நான் எந்த தப்பும் பண்ணலையே எந்த தப்பும் பண்ண மாட்டேங்கிறே அதான் காரணமா இருக்கும் நான் நினைக்கிறேன் கோட்டீஸ்வரர் அருண் மேத்தா வீட்ல இருந்து மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு போன் வந்தது அவ்வளவுதான் ஆமா அருண் மேத்தா சண்ணுக்கும் உனக்கும் ஏதாவது தகராறா புரியுது சார் நெஞ்சில குத்த முடியாத பேடி பசங்க முதுகுல குத்துறானங்க ஓகே ஐ அம் sorry விஜய் என்னால ஒண்ணும் செய்ய முடியல பரவால சார் நான் வரேன் உங்களுக்கு என்ன சார் வேணும் டீ டீ குடுப்பா சார் உங்களுக்கு ஒரு டீ ஒரு டீ போடுப்பா நம்பர் அதர்க்கம் 버కర్ కరప్సట అవంద த பிள்ளை கிட்ட விளையாடுற எலும்பெல்லாம் எண்ணிருவோம் உஷம் 으啊啊啊으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아으아